بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو شر خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபோத்து தஃபாசீர் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் தெளிவாக விளக்கமாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, இதுவரைக்கும் இருநூற்றி பன்னிரெண்டு ஆயத்துகளை கடந்து இருநூற்றி பதிமூணிலிருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே பாடத்தின் எண்ணிக்கையை பார்த்தோம் என்றால் த்ரீ not three முன்னூற்றி மூணு பாடம் எண்ணிக்கையின் அடிப்படையில் முன்னூற்றி மூணாவது பாடத்தை பார்க்கிறோம். இந்த ஆயத் அசான் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் சில விஷயங்களை சில வஸ்து ஒரு வஸ்துவை நீங்கள் வெறுக்கக்கூடும், வஹுவ கைருல்லக்கும், அதுவோ உங்களுக்கு நலவாக இருக்கும். வ அசான் அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் சில விஷயங்களை விரும்பக்கூடும், வஹுவ ஷர்ருல்லக்கும், அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். நீங்கள் சிலதை வெறுப்பீங்க, ஆனால் அது உங்களை அதில் உங்களுக்கு நலவு இருக்கும், அது தெரியாது. சில விஷயத்தை நீங்கள் விரும்புவீங்க, ஆனால் உங்களுக்கு அதில் ஷர் இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் தான் எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். வ அன்தும் லா தஅலமூன், நீங்கள் எதையும் அறியாதவர்கள். சரி, இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், அதாவது வெறுப்பில் நலவும் விருப்பில் தீங்கும். வெறுக்கக்கூடிய விஷயத்துல நலவு இருக்கலாம், நாம் விரும்பக்கூடிய விஷயத்துல தீங்கு இருக்கலாம். இதுதான். அதனால மனிதன் என்பவன் பலகீனமானவன். மனிதனுக்கு எந்தவித விஷயங்களும் தெரியாது. நலவு என்ன தீயது எது என்பது அவனுக்கு தெரியாது. அதற்காகத்தான் அவனுக்கு ஷரியத் சொல்லுவாங்கல்ல, ஒன்று இருக்குது உறுப்புக்கள், ஹவாசே ஹம்சா என்று சொல்லுவாங்க, அதாவது ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் மூலமாக மனிதன் உணர முடியும். உதாரணமாக சில விஷயங்களை பார்த்து அவனுக்கு தெரிந்து கொள்ளலாம், வாயில டேஸ்ட் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். இது போன்று இருக்குது. ஐம்புலன்களின் மூலமாக ஒரு விஷயங்களை தெரியும். அதுக்கு அடுத்த கட்டம் போனோன்னு சொன்னால் அக்கல், அறிவின் மூலமாக தெரியும். அந்த அறிவை கொண்டு என்ன செய்யலாம், அடுத்த கட்டத்தை மனிதன் உணர்ந்து கொள்வான். உதாரணமாக ஒரு மனிதனை பார்த்து அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாது, ஆனால் அவனுடைய அக்கல் வச்சு அவன் என்ன செய்யலாம், அவன் எப்படிப்பட்டவன் தெரியலாம். அறிவின் மூலம் தான் அந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும்.
அறிவின் மூலம்தான் அந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ இந்த அக்கல் அறிவும் கூட ஒரு அளவு ஒரு எழுகை வரைக்கும் தான் போகும், அதோட அது கட்டாயிரும். அப்போ அதுக்கு பிறகு ஒரு மனிதன் தெரியணும்னு சொன்னால் அதற்கு வானத்திலிருந்து வஹிங்கிறது வரணும். அல்லாஹ்வுடைய அந்த தீன் இருந்தால் தான் முடியும். அப்போ அந்த வஹியின் மூலம் தான் என்ன செய்ய முடியும், எதில் நலவு எதில் தீயது என்பது தெரியும். ஏன்னா அறிவுக்கு சில நேரங்கள் நலவு தீயதுன்னு தெரியாது, மனம் போன போக்கில் போயிடும். அப்போ ஒரு மனிதனை நலவாதின் பக்கம் கொண்டு போவதும் தீயதை விட்டு பாதுகாப்பதற்கும் ஷரியத் என்பது இருக்கிறது. அதில் உள்ள விஷயங்களின் மூலமாக அவன் தெரிந்து கொள்ளலாம். அப்போ நம்ம சில விஷயங்களை நம்ம நினைப்போம், இதில் நமக்கு ஹைர் இருக்குன்னு சொல்லி, நமக்கு அதில் நமக்கு அது அதாவது வெறுப்பு இருக்கும் அதில், அதனால் நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் என்னது, அதில் நலவு இருக்காது, நலவு இருக்கும். சில இடத்துல விருப்பம் இருக்கும், ஆனால் அதில் தீங்கு இருக்கும். அந்த மாதிரி தான். ஏன்னா அல்லாஹுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுக்கு தான் தெரியும்னா என்ன அர்த்தம்? அப்போ அல்லாஹ் தான் எல்லா விஷயங்களையும் தெரிந்தவன், அவனுக்கு தெரியும். அப்போ அதனால தான் சொல்கிறது, எதுனாலும் சமஅன் வ தாஅத்தன், அல்லாஹ் ரசூல் சொல்கிறத கேட்டு அப்படி வழிபடுறது நமக்கு ஹைர் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் அதில் நமக்கு கெடுதி இருக்குது. அதான் தாபுத் இபாதத் என்று வருது. அல்லாஹ் எதை சொல்கிறான் அதை செய்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்வதன் மூலம் நலவு தான் உண்டாகும். ஆனால் அது நம்ம அறிவை பற்றி யோசிக்கும் போது, நம்முடைய அறிவால் சிந்திக்கும் போது மாறுதலாக தெரியும். உதாரணத்துக்கு ஹஜ்ரத் மூசா அலை இஸ்லாத்து வஸ்ஸலாமை கொல்றதுக்காக வேண்டிய ஆரம்பத்திலேருந்தே சிறு குழந்தைய கொல்ற நோக்கம் தான் ஃபிரௌனுடைய நோக்கம். ஏன்னா ஃபிரௌன் தன்னுடைய பட்டாளங்களை அனுப்பி பனி இஸ்ரேலில் பிறக்கக்கூடிய குழந்தைகளை, இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் கொல்றான். அப்போ ஹஜ்ரத் மூசா அலை இஸ்லாம் அவர்களும் அதே ஆண்டில் தான் பிறக்கிறார்கள். அவர்களும் கொல்லப்பட வேண்டியவர்கள் தான். இப்போ அவங்களுடைய தாய் பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்க? என்னுடைய மகன் கொல்லப்பட்டு விடக்கூடாது என்பதாக பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு என்ன தெரியும்? ஒரு தாயுடைய ஒரு அறிவு என்ன சிந்திக்கும்? இப்போ இந்த குழந்தையை நம்ம பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே வச்சிருந்தோம்னு சொன்னால், பத்திரமா இருந்தான்னு சொன்னால் நமக்கு குழந்தை பாதுகாப்பு கிடைச்சிடும் என்பதாகத்தான் ஒரு மனிதனுடைய அறிவு சொல்லும். எந்த அளவுக்கு முடியுமோ அதை பத்திரமா பாதுகாப்பாக நம்ம தான் வச்சுக்கணும்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபைதா ஹிஃப்தி அலைக்கி, நீ அந்த குழந்தையுடைய உயிருக்கு பயந்துன்னு சொல்லி சொன்னால் தூக்கி எங்கே போடு? கடல்ல தூக்கி போடுங்கிறான். அது எங்கே போகும்? நேராக போகிற இடத்துக்கு போயிடும்னு சொல்லி சொல்கிறான். குழந்தையை பாதுகாக்கணும்னா வீட்டுக்குள்ளே தான் வச்சு பத்திரமா பூட்டி வைக்கணுங்கிறது நம்முடைய சிந்தனை, நம்முடைய அறிவு. ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயம் எப்படி? அவன் எப்படி நாடுறானோ, குதிரத்தை இலாஹி, அவன் குதிரத்தின் மூலம் தான் செய்யக்கூடியவன். அப்போ அவன் என்ன செய்யறான்? அதை தூக்கி நீ வெளியில போடுங்கிறான். வெளியில போட்டு யார் கொல்ல நினைக்கிறானோ அவங்களுடைய கையிலே போய் சேர்க்கிறான். சேர்த்து அவனை வச்சே வளர்க்க வைக்கிறான். வேற யாரும் என்ன செய்ய முடியாது, அங்கே அவனுக்கு எடை செய்ய முடியாது. அப்போ இன்னால ரா தூக்கி இலை அப்படிங்கிறான். ராத்துஹு நம்ம இன்னால ராத்துஹு இலைக்கு, நம்ம அவரை ஒன்னின் பக்கம் திருப்பிடுவேன்னு சொல்லி சொன்னான். அதன் மீது நம்பிக்கை வச்சாங்க, செஞ்சாங்க. அதில் பார்த்தா அவங்களுக்கு வெறுப்பு இருந்துச்சு, மனசுல கஷ்டம் இருந்துச்சு, சிரமம் இருந்துச்சு. ஆனால் பெரிய ஒரு நலவா அல்லாஹ் கொண்டு வந்தான். அவங்களுக்கும் நலவா இருந்துச்சு, தன் அவங்களுடைய தாய்க்கும் நலவா இருந்துச்சு. அதாவது அவங்களுக்கும் நலவா இருந்துச்சு, அவங்களுடைய மகன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நலவா இருந்துச்சு. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் விஷயத்திலையும் பார்க்குறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து குழந்தையை பெற்று வர்றாங்க. ஏற்கனவே அவங்க மேலே பழிச்சொல் இழிச்சொல் எல்லாம் பேசப்படுது. இப்போ வந்தால் அவங்க கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டால் என்ன செய்யணும்? பதில் சொல்லணும். அதான் மனிதனுடைய இயற்கை. பதில் சொல்லாமல் போனா பாரு, நான் ஈசா தேரு தப்பையும் செஞ்சுட்டு ஊமை மாதிரி போறான் பார் என்பதாக சொல்வார்கள். இப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்லு மக்கள்கிட்ட, இன்னி நதர்துலிர் ரஹ்மானி சௌமா ஃபலன் உக்கல்லிமல் யௌம இன்சியா, நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேன் ரப்புக்காக வேண்டி, யாரிடமும் மனிதனிடம் பேச மாட்டேன் என்று சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்போ பேச வேண்டிய இடத்துல அமைதியா இருங்கன்னு சொல்றான். இப்போ அவங்க அறிவால சிந்திக்கலை, இதை கொண்டு என்ன நடக்கும் ஏது நடக்கும் நீ சிந்திக்கலை. அல்லாஹ் சொன்னதை செஞ்சாங்க. குழந்தையின் பக்கம் இஷாரா மட்டும் செஞ்சாங்க. அல்லாஹ் குழந்தையை பேச வச்சு அவங்கள புனிதமாக்குனா உலகத்தார்களுக்கு பெரிய ஒரு வழிகாட்டியாக சிறந்த பெண்மணியாக ஆக்கிட்டான். அதுதான் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நலவு இருக்கு, நம்முடைய சிந்தனையில தீங்கு இருக்கு. அல்லாஹ் சொல்றது நமக்கு வெறுப்பாக இருந்தாலும் அதில் நலவு இருக்கும். அல்லாஹ் சொல்றது நம்ம அல்லாஹ் தடுக்கிற விஷயம் நமக்கு விருப்பமாக நமக்கு விருப்பம் போல தெரிந்தாலும் அதில் தீங்கு இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சம்பந்தமாகத்தான் இங்கு ஆயத்தில் பேசப்படுது. இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம், ஆயத்துகளின் விளக்கத்தை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ சென்ற ஆயத்தில் அல்லாஹு தாலா உடலுடைய தியாகத்தை பற்றி, அதாவது பொருளுடைய தியாகத்தை பற்றி சொன்னான். பொருள் என்ன செய்வது என்பதாக கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹு தாலா பதில் சொல்றான். அதை தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உடலும் அல்லாவிற்கு சொந்தமானது, பொருளும் அல்லாவிற்கு சொந்தமானது, உயிரும் அல்லாவிற்கு சொந்தமானது. இப்போ அதற்குரிய கூலி அல்லாஹ் ஜஸால் அவுஃபா, முழுமையான கூலியாக கொடுக்குறான். அதை தொடர்ந்து சும்மா கால தாலா முபையினன் ஹிக்மத்தன் மஷ்ரூஇயத்தன் ஹிக்மத்த மஷ்ரூஇயத்தில் கிதாலி ஃபில் இஸ்லாமி. அப்போ சும்மா கா கால, பிறகு அல்லாஹு தாலா சொல்கிறான், முபையினன் தெளிவாக்கக்கூடியவனாக, விளக்கமாக விளக்கமாக்க அதாவது விளக்கமாக சொல்லக்கூடியவனாக, ஹிக்மத்த மஷ்ரூஇயத்தில் கிதாலி ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே போர் கடமையாக்கப்பட்டது, ஷரியத்தாக்கப்பட்டதனுடைய நுணுக்கம், அதனுடைய அறிவு, அதனுடைய நுணுக்கம் என்ன என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக விளக்கிச் சொல்கிறான். குத்திப அலைக்குமுல் கித்தாலு வஹுவ குர்ஹுல் லக்கும், உங்கள் மீது சண்டை செய்வது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. வஹுவ குர்ஹுல் லக்கும், அதுவோ உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும் நிலையில். ஐ அதாவது ஃபுரில அலைக்கும் கிதாலுல் குஃபாரி, காஃபிர்களோடு சண்டையிடுவது என்பது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. காஃபிர்களோடு சண்டையிடுவது என்பது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. ஐயுஹல் முஃமினூன், ஓ மூமின்களே, உங்கள் மீது காஃபிர்களோடு சண்டையிடுவது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. வஹுவ ஷாக்குன், அதுவோ கடினமாக, ஷாக்குன்னா என்னது, கடினமாக இருக்கும் நிலையில.
கடினமாக இருக்கும் நிலையில, வ மக்ரூஹுன் அலா நுஃபூசிக்கும், உங்களுடைய நஃப்ஸுக்கு வெறுப்பாக இருக்கும் நிலையில். மக்ரூஹுன் அலா நுஃபூ நுஃபூசிக்கும்னா உங்களுடைய நஃப்ஸுக்கு எப்படி இருக்கும், அது வெறுப்பாக இருக்கும் நிலையில உங்கள் மீது சண்டை செய்வது என்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. லிமா ஃபீஹி மிம் பத்லில் மாலி வஹத்ரி ஹலாக்கின் நஃப்சி. ஏன் லிமா ஃபீஹி எந்த ஒன்று அதில் ஆகியிருக்கிறதோ, மிம் பதிலில் மாலி பொருளை செலவழிப்பதிலிருந்து அந்த சண்டையில இருக்கும், வஹத்ரி ஹலாக்கின் நஃப்சி உயிர் போவதனுடைய அபாயம் இருக்கிறது, அதாவது உயிர் அழிந்து விடுங்கிற அபாயம் இருக்கிறது, பொருள் செலவழிந்து விடும் என்ற இருந்த விஷயங்கள் இருப்பதன் காரணமாக பொருளுக்கும் அதிலே சேதம் ஏற்படும், உயிருக்கும் அதிலே சேதம் ஏற்படும் என்ற ஒரு காரணங்களினால் உங்களுடைய நஃப்ஸின் மீது அது வெறுப்பாகவும் கடினமாகவும் இருக்கும். சரியான கருத்து என்ன? ஜிஹாத் என்பது பொதுவாக ஃபர்து கிஃபாயாவுடைய சட்டத்தை சார்ந்தது. ஃபர்து கிஃபாயா, ஃபர்து கிஃபாயானா என்ன அப்படின்னா, ஒரு சிலர் இதை செய்யும் பொழுது மற்றவர்கள் மீது அதனுடைய சுமை ஏற்படாது. எப்படி ஜனாசாவுடைய சட்டம் இருக்கு, ஜனாசாங்கிறது ஒரு சிலர் மீது ஃபர்து, அதாவது ஃபர்து கிஃபாயா தான். அது என்னது, ஒரு சிலர் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொன்னால் மற்றவர்கள் மீது அந்த குற்றம் நீங்கிவிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபர்து கிஃபாயாவுடைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் நிறைவேற்றுவதை கொண்டு மற்றவர்கள் மீது அதனுடைய சுமை இல்லாது போய்விடும். அப்போ அதே போல் தான் இதுவும் என்பதாக சொல்றாங்க. சரி, அப்போ உள்ளத்துல எப்பவுமே என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய தீனுக்காக அல்லாஹ்வுடைய பாதைக்காக நான் என்ன செய்யணும், தியாகம் செய்யணுங்கிற எண்ணம் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னா இல்லை சுத்தமா அந்த எண்ணமே இரு இல்லாம இருந்தாலோ, அப்படி ஒரு எண்ணமே வரல, எண்ணமே கொண்டு வரல என்று இருந்தாலோ, அல்லது அதன் மீது வெறுப்பு இருந்தாலோ அது நமக்கு பெரிய ஆபத்து. நான்லாம் போருக்கு போகவே மாட்டேன், அப்படிப்பட்ட சுற்ற சுச்சுவேஷன் அப்படியே சூழல்கள் வரும் பொழுது என்னது நான் எதுவுமே தயாராக மாட்டேன் என்று மனசில் நினைக்கிறதற்கு ஆபத்தாக இருக்கு. அதே மாதிரி என்னுடைய உள்ளத்துல அதனுடைய நீயத்து இருக்கணும், அது மாதிரி வெறுப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா வந்து பொதுவாக ஒரு ஆயத்தில் சொல்லும்போது ஃபல்லல் அல்லாஹுல் முஜாஹிதீன பி அம்வாலிஹிம் அன்ஃபுஸிஹிம் அலல் காயிதீன தரஜா வ குல்லம் வஅதல்லாஹுல் வஅதல்லாஹில் ஹுஸ்னா. அப்போ என்னது, யார் வந்து போர் செய் தன்னுடைய பொருளையும் தன்னுடைய உயிரையும் கொண்டு போர் செய்கிறார்களோ அல்லாஹ்வுடைய பாதையில, அவர்களை என்ன செய்யறான் அல்லாஹ் சிறப்பாக்கி வைக்கிறான். யாரின் மீது? அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் மீது. அதாவது போர் செய்யாம இருக்கக்கூடியவங்களோட இவங்களுக்கு தர்ஜா கூட தான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். ஜும்ஹூருடைய கருத்து என்ன, கரெக்டான கருத்து என்னன்னு சொல்லி சொன்னா, ஜிஹாத் விஷயம் வந்து ஃபர்லு கிஃபாயா நம்ம சொன்னது போன்று என்ன, அதுல வந்து ஒரு சிலர் அதுல இறங்கிட்டாங்கன்னு சொன்னா மற்றவங்க மேல அந்த கடமை நீங்கிறோம். உதாரணமா சலாத்துல் ஜனாசா, அதே மாதிரி சலாமுக்கு பதில் சொல்ற விஷயங்கள் எல்லாம் இவ்வாறு என்பதாக சொல்றாங்க. சரி, வஹுவ குருஹுல் லக்கும், வஹுவ குருஹுல் லக்கும்.
வ அஸா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும். வ அஸா அன் தக்ரஹு ஷையன் குருஹுல் லக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம வந்து அவங்க மேலே கஷ்டமாக சிரமமாக இருக்கும், அவருடைய இயற்கைக்கு ஒரு நஃப்ஸுக்கு ஒரு மாற்றமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் என்னது இருந்தாலும் சமயனா வாத்தானா என்பது தன்மை தான் என்னது அல்லாஹ்வுக்கு பிடித்தது உயர்ந்ததாக இருக்கிறது. அப்போ என்னதான் மனசுக்கு பிடிக்காட்டாலும் ரெண்டு விஷயம் இருக்கு. எஹ்தல் ஹஸ்னைன், இதில் வந்து ரெண்டு விஷயத்துல இருக்கு. ஒன்று இருக்கு, என்ன இருக்கு? ஒன்று ஷஹா கனிமத் கிடைக்கும், லஃபர் வெற்றி கிடைக்கும். ஒன்றும் உயிரோட திரும்ப வந்துட்டா வெற்றியும் கனிமத்தும் கிடைக்கும். இல்லை அங்கே மௌத்தா போயிட்டா ஷஹாதத்தும் ஜன்னத்தும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக நலவு என்பது இருக்கிறது. சரி, வ அசா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ ஹைருல் லக்கும், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கக்கூடும். ஷையன் வஹுவ ஹைருல் லக்கும், அது உங்களுக்கு நலவானதாக இருக்கும். அதாவது வலாக்கின் க தக் தக்ரஹு நுஃபூசுக்கும் ஷையன், நீங்கள் ஒரு விஷயத்தை உங்களுடைய நஃப்சுகள் என்ன செய்யும், மறுக்கும், ஏற்றுக்கொள்ளாது. வஃபீஹி குல்லு நஃப்இ வல் ஹைரி, ஆனால் இதிலே எல்லா விதமான நலவும் பயனும் எல்லா விதமான ஹைரும் அதில் அடங்கி இருக்கும். நஃப்சு ஏற்றுக்கொள்ளாது, ஆனால் அதில் எல்லா விதமான நலவும் எல்லா விதமான ஹைரும் எனது அதில் அமர்ந்து அமைந்திருக்கும். அப்போ அதனால் அதில் எனது பெரிய நலவுகள் ஹைர்கள் உள்ளடங்கியிருக்கும். அதுதான் சொல்லப்படுது. நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த சில விஷயத்த மனசுல வெறுப்பீங்க, ஆனால் அதில் எல்லா விதமான நலவும் ஹைரும் உள்ள அடங்கி இருக்கும் என்பதாக. அசாங்கிற நேரத்தில் லஅல்ல லஅல்லங்கிற வார்த்தை மாதிரி தவோ, அதாவது தவோ லஅல்ல லஅல்லங்கிற அர்த்தத்தை போல தான் இங்கே பயன்படுத்தப்படுது. அப்போ அது அல்லாஹின் புறத்துலேருந்து வந்துச்சுன்னா யக்கீன் ஆயிரும். உதாரணமாக அசா அசல்லாஹு, அதாவது ஒரு இடத்துல வருது, அதாவது யார் வந்து அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக வேண்டிய சிக்காயத்தில் ஹாஜிவ இமாரத்தில் மஸ்ஜிதுங்கும் போது அது மாதிரி எப்படி இருக்கணுங்கிற போது அதில் அசாங்கிற ஒரு வார்த்தையை அல்லாஹ் புழங்குவான் அல்லாஹ்வுடைய விஷயத்தில். இப்போ அசாங்கிற வார்த்தை சொல்லும்போது அசாங்கிற வார்த்தை அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அது கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி வரும். அசல்லாஹு யகுஃப பாசல்லதீன கஃபரு அசல்லாஹு யஅஃபுவ அன்ஹும் வக்கான அல்லாஹு அஃபுவன் கஃபூரா. அப்போ இதெல்லாம் வந்து கட்டாயம். அசா ரப்புக்கும் யுஹ்லிக அதுவக்கும், அது கண்டிப்பாக நடக்குங்கிற அர்த்தம். அசல்லாஹு யதூப அலைஹிம் இன்னல்லாஹு கஃபூர் ரஹீம். இந்த மாதிரி அசா ரப்புக்கும் யர்ஹமுக்கும் இன் உத்தும் உதுனா.
அசான் யஹ்தினி ரப்பி லி அக்ரப் மின் ஹாதா ரஷதா. அப்புறம் அசாங்கிற வார்த்தை குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய விஷயத்தில் வரும்போது அது கட்டாயம் வரும். மற்ற இடத்துல வந்து லஅல்லாவுடைய அந்த அர்த்தத்தில் வரும். நவ அசான் தக்ரஹு ஷையன் வஹுவ ஹைருல் லக்கும் ஐ வலாக்கின் தக்ரஹு நுஃபூசுக்கும் ஷையன் வஃபீஹி குல்லு நஃபி வல் ஹைர் வ அசா அன் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும். வ அசா அன் தக் துஹிப்பு ஷையன், நீங்கள் சில விஷயத்தை விரும்பக்கூடும், விரும்புவீங்க. வஹுவ ஷர்ருல் லக்கும், வஹுவ ஷர்ருல் லக்கும் ஐ வகத் தஜிபு நுஃபூசுக்கும் ஷையன், உங்களுடைய நஃப்ஸ் வகத் துஹிப்பு நுஃபூசுக்கும் ஷையன், உங்களுடைய நஃப்ஸுகள் சில நேரம் சில விஷயத்தை விரும்பும். வஃபீஹி குல்லுல் ஹத்ரி, அதில் எல்லா விதமான ஆபத்தும் இருக்கும். வல்லரரி அலைக்கும், உங்களுக்கு எதிரான இடையூறுகள் அதில் இருக்கும். ஃபலஅல்ல லக்கும் ஃபில் கிதால், அதாவது ஃபலஅல்ல லக் ஃபலஅல்லக்கும் என்று சொல்ல நினைக்கிறேன். ஃபலஅல்ல லக்கும் கித்தாலே உங்களுக்கு ஆகியிருக்கக்கூடும். வயின் கரிஹித்துமூஹு, நீங்கள் அதை வெறுத்தால் ஹைரன், இன் கரிஹித்தும்னா நீங்கள் அதை வெறுத்தாலும் ஃபலஅல்ல லக்கும் ஃபில் கிதாலி ஹைரன், உங்களுக்கு என்னது சண்டையிடுவதில் கித்தாலில் என்ன இருக்குது, ஹைர் என்பது இருக்கிறது. ஃபலஅல்ல லக்கும் ஃபில் கித்தாலி ஹைரன், உங்களுக்கு அதில் சன் ஹைரன் இருக்கு. வயின் கரிஹித்து முஜும்லா மாத்திரதா, நீங்கள் அதை வெறுத்த போதிலும் உங்களுக்கு அதில் என்ன இருக்குது, அதில் பெரிய நலவுகள் இருக்குது. என்ன ஃபீ என்ன அதில் இருக்குது, இம்மல் லஃபர் ஒன்று வெற்றி, வல் கனீமத்து வெற்றியும் கனீமத்தும் கிடைக்கும். அபி ஷஹாதத்து வல் அஜ்ரு, அல்லது ஷஹாதத்தும் அஜ்ரும், அதாவது வீர மரணமும் அதே மாதிரி அதற்குரிய கூலியும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது, கூலியும் அதில் கிடைக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். சரி, அப்போ இந்த அசாங்கிற வார்த்தைக்கு முக்கத்தாத்துடைய இதில் கட்டுப்பட்டது. அதாவது முக்கத்தாத்துல சரி முத்து, அதாவது ஆதரவு வைக்கக்கூடிய வார்த்தைன்னு சொல்லுவாங்க, முத்துமான்னு சொல்லுவாங்க. அது முக்கத்தாத்துல அது வந்து என்னது ஷக்கு என்பது அதில் வராது, ஷக்கு வராது சொல்லக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கு ஷக்குங்கிறது இல்லை, சொல்கிறவங்க என்னது ஷக்கில் சொல்ல மாட்டாங்க. கேட்கக்கூடியவங்களுக்கு என்ன இருக்குது, சந்தேகம் வரும், கேட்கக்கூடியவங்களுக்கு சந்தேகம் வரும். அப்போ அதில் தான் அந்த போரில் வந்து ரெண்டில் ஏதாவது ஒரு நலவு கிடைக்கும். ரெண்டுமே என்னது நலவு தான், ரெண்டில் எதுவுமே கிடைக்கும். ஆனால் வந்து என்னது பொதுவாக சில விஷயங்கள் மனசுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக தெரியும், ஆனால் அதில் நலவு இருக்கும். உதாரணமாக மருந்து குடிக்கிறது மனிதனுக்கு கசப்பான மருந்து குடிக்கிறது கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் அதை கொண்டு என்னது உடம்புக்கு நோய் நீங்கும், உடலில் ஆபத்து நீங்கும். இதெல்லாம் சில விஷயங்கள் பார்க்குறதுக்கு கஷ்டமாக தெரியும். ஆனால் அதை கொண்டு என்ன இருக்குது, உடம்புல ஷிஃபா ஏற்படுது, சிஹத் ஏற்படுது. ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் விரும்புவீங்க, ஆனால் அதில் என்ன இருக்கும், நலவு இருக்காது. இம்மா இம்மா லஃபர் உள்ள கனிமத்து அவை ஷஹாதத்து உள்ள அஜ்ரு. அப்போ அதில் என்ன இருக்கும், தீமை இருக்கும். வல அல்ல லக்கும் ஃபி தர்கிஹி, அந்த ஜிஹாதை நீங்கள் கித்தாலை நீங்கள் விடுவதிலே இருக்கிறது. ஒயின் அஹ்பப்துமுஹு, அதை நீங்கள் விரும்பியிருந்தாலும் சரி, போக வேண்டாம் அப்படின்னு விரும்பியிருந்தாலும் ஷர்ரன் உங்களுக்கு தீமை இருக்குது அதில். இல்லை அன்ன ஃபீஹி துல்லு வல் ஃபக்ரு என்றால் அதில் என்ன இருக்கு, துல் இழிவு இருக்குது, ஃபக்கர் ஏழ்மை வறுமை இருக்குது. ஹிர்மானுல் அஜ்ரி, அது மாதிரி கூலி கிடைக்காம போயிடும், கூலி வீணா போயிடும். இதெல்லாம் என்னது, ஜிஹாதை விடுவதிலே இருக்கிறது. அதை நீங்கள் வெறுத்தால், நீங்கள் விரும்பினாலும் சரி, விடுறதை விரும்பினாலும் நீங்கள் இதை கொண்டு என்னது பலவித இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கனிமத் போயிடும், கூலி போயிடும், எதிரிகளுடைய அந்த விஷயத்துல அவங்கள வந்து ஒன்றுமில்லா ஆக்குற அந்த விஷயங்கள் போயிடும். அப்போ அந்த நேரத்தில் என்னது, உங்களுடைய அந்த சாய்தல் என்பது ராகத்தின் பக்கமும் நிம்மதியின் பக்கமும் உங்களுடைய ஊரினுடைய ஆட்டத்தின் பக்கமும் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நிலையில் என்ன செய்யும், நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு வெறுப்பு இருக்க மாதிரி தெரியும், அதில் வெறுப்பு இருக்க மாதிரி தெரியும். சரி, அப்போ அதில் எல்லா விதமான நலவும் அதில் பொதிந்திருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அப்போ எல்லா விதமான நலவும் இதில் இருக்குது, ஜிஹாதில் அல்லாவுக்காக செய்யக்கூடிய அந்த தியாகத்தில் இருக்கிறது நம்ம பார்க்கணும். சரி, இப்போ அதே மாதிரி சொல்கிறாங்க, அல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், ஐ அல்லாஹு அலமு பி அவாகிபுல் உமூர் மின்கும், உங்களிலிருந்து முடிவு விஷயங்களுடைய முடிவுகளை அல்லாஹ் அறியக்கூடியவன். வ அத்ரி பிமா வ அத்ரா பிமா ஃபீஹி மின் சலாஹிக்கும், வ அத்ரா அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான். பிமா ஃபீஹி எந்த ஒன்று அதிலே ஆகியிருக்கிறதோ, சலாஹிக்கும் உங்களுடைய சீர்திருத்தத்திலிருந்தும், ஃபீ துனியாக்கும் வ ஆகிரத்திக்கும் உங்களுடைய உலகத்துடைய விஷயத்திலையும் மறுமையுடைய விஷயத்துல என்னென்ன நலவுகள் இருக்கு என்பதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அறிந்தவனாக இருக்கிறான். இப்போ பாதிரு இலா மா யஅமுருக்கும் பிஹி, அவன் எதை கொண்டு உங்களை ஏவுகிறானோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் விரைந்து செல்லுங்க. எதை கொண்டெல்லாம் உங்களை ஏவுகிறானோ அந்த விஷயத்தில் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஜிஹாதில் இருக்கக்கூடிய கனிமத்தாக இருக்கட்டும் அல்லது கூலியாக இருக்கட்டும் நலவாக இருக்கட்டும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்க்கு எல்லாமே தெரியும். நான் அடியான் வந்து இப்போ வந்து நம்முடைய இல்முடைய குறைவின் காரணமாக அல்லாஹ்வுடைய இல்முடைய பூர்த்தியின் காரணமாக தான் ஒரு மனிதன் வெற்றியடைய முடியும். இப்போ அல்லாஹ் தஆலா ஒரு விஷயம் அவனை ஏவுறான், மனிதனை ஏவுறான், அந்த அந்த விஷயத்துல என்ன இருக்கும், அவனுக்கு சீர்திருத்தம் நலவு என்பது இருக்கும். அப்போ அந்த அடியான் மீது அந்த செய்வது, அதை வழிபடுறது கடமையாக இருக்கு. அது அவனுடைய மனசுக்கு என்னது, அந்த நிலையில வெறுப்பாக இருந்தாலும் சரி, சிரமமாக இருந்தாலும் சரி, அதை செய்வதில் அவனுக்கு நலவிருக்கிறது. இதுதான் இங்கே வன் அல்லாஹு வல்லாஹு யாலம் வான்தும் லா தாலம் என்பதனுடைய விளக்கமாக இருக்கிறது. எனவே இதில் சொல்லப்பட்ட அடிப்படையிலே ஜிஹாத் என்பது அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் மீது, ஒரு முஸ்லிமின் மீது கடமையாக்கக்கூடிய விஷயம். அது பார்ப்பதற்கு வெறுப்பாக இருந்தாலும் அது நல பலவிதமான ஹைர்கள் அமைந்திருக்கும். அதே போல் தான் ஒவ்வொரு விஷயமும் பார்க்கறதுக்கு வெறுப்பு இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அதில் பலவிதமான ஹைர்கள் இருக்கும். அதனால் அல்லாஹு தாலா எதை ஏவுகிறானோ, எதை நமக்கு கட்டளை பிறப்பித்திருக்கானோ அதை பரிபூர்ணமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியங்கள் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.